பஹல்காம் தாக்குதலுக்கு பழி தீர்க்கும் வகையில் பாகிஸ்தான் மீது ஒரே நேரத்தில் இந்தியாவின் முப்படைகளும் தாக்குதல் நடத்தியுள்ளன. பாகிஸ்தான் மீது முப்படைகளும் தாக்குதல் நடத்தியுள்ளன. பஹல்காம் தாக்குதலுக்கு பழி தீர்க்கும் வகையில் பாகிஸ்தான் மீது ஒரே நேரத்தில் இந்தியாவின் முப்படைகளும் தாக்குதல் நடத்தியுள்ளன. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜகுமரன் வழங்கிட கேட்கலாம். ராஜகுமரன், வணக்கம். பாகிஸ்தான் மீது முப்படைகளும் தாக்குதல் நடத்தி இருக்கிறது, விவரங்கள் என்ன சொல்லலாம்?
நேற்று நள்ளிரவில் நடத்தப்பட்ட இந்த தாக்குதலில் முப்படையினரும் பங்களித்திருக்கின்றார்கள் என்ற தகவல் வெளிவந்திருக்கின்றது. தொடக்கத்தில் ஏவுகணைகள் சென்று விழுந்தன என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. அதன் பிறகு ரஃபேல் போன்ற நவீன விமானங்கள் தான் அந்த ஏவுகணைகளை ஏந்தி சென்று இந்த தாக்குதலில் ஈடுபட்டிருந்தது என்ற விவரம் வெளியிடப்பட்டிருந்தது. மேலும் தற்பொழுது மூன்று வகையிலான அந்த தரைப்படை, கடற்படை, வான்படை என்று முப்படையினரும் இந்த தாக்குதலில் தங்களுடைய பங்களிப்பை வழங்கியிருக்கின்றார்கள் என்ற தகவல் கிடைத்திருக்கின்றது. வெற்றிகரமாக இந்த தாக்குதல் ஒன்பது நிலைகளிலும் நடத்தப்பட்டதற்கு முப்படையினரின் பங்களிப்பும் காரணம் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. கரைப்படை கடற்படை வீரர்களும் அவர்கள் தரப்பு இருக்கக்கூடிய அந்த ஆயுதங்களும் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. வான்படை போர் விமானங்களை பயன்படுத்தி இருக்கின்றார்கள். ரஃபேல் போன்ற விமானத்தை உளவுத்துறையினர் தந்திருக்கக்கூடிய இந்த தகவல் தான் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகின்றது. ஏனென்றால் பகல்காம் தாக்குதலுக்கு பிறகு இந்திய தரப்பிலிருந்து பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டன. பிரதமர், உள்துறை அமைச்சர் உள்ளிட்டவர்களுடைய நகர்வுகளை பிற நாட்டு உளவுத்துறையினர் தொடர்ந்து கண்காணித்து வந்தார்கள். அதன் அடிப்படையில் பாகிஸ்தானினுடைய உளவு அமைப்பான I S I S அந்த அமைப்பு தொடர்ந்து பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களை எச்சரித்த வண்ணம் இருந்தது. பாகிஸ்தான் மீது இந்தியா எப்போது வேண்டுமானாலும் தாக்குதல் நடத்தக்கூடும் என்று சொல்லப்பட்ட தகவல் அடிப்படையில் தான் ஒட்டுமொத்த பயங்கரவாதிகளையும் பாதுகாப்பான இடத்தில் சென்று ஒளிந்து கொள்ளுங்கள், நாங்கள் உங்களுக்கு பாதுகாப்பு வழங்க முடியாது என்று பாகிஸ்தான் அரசு கைவிரித்து விட்டது. அதன் பிறகு அந்த பயங்கரவாதிகள் எல்லாம் ஓடி ஒளிந்து கொண்டார்கள். இந்த நிலையில் பதினைந்து நாட்கள் கிட்டத்தட்ட நெருங்கிவிட்டதன் காரணமாக அந்த பயங்கரவாதிகள் தங்களுடைய நிலைகளுக்கு திரும்ப தொடங்கியிருந்த நிலையில்தான் உளவுத்துறையினர் அது தொடர்பான விவரங்களை ராணுவத்திற்கு வழங்கியிருக்கின்றார்கள். மீண்டும் பயங்கரவாதிகள் தங்களுடைய புகலிடம் தேடி திரும்பி வந்திருக்கின்றார்கள். இந்த தருணம் தான் சரியான தருணம் என்று உளவுத்துறையினர் ஒற்றறிந்து வந்து சொன்ன தகவல் அடிப்படையில் தான் முப்படையினரும் இணைந்து ஒரு வெற்றிகரமான தாக்குதலை நடத்தி முடித்திருக்கின்றார்கள். ஸ்கால்ப் உள்ளிட்ட ஏவுகணை, ஹேமர் உள்ளிட்ட குண்டுகள் இவற்றையெல்லாம் பயன்படுத்தி ஒன்பது இடங்களில் மிக துல்லியமான ஒரு தாக்குதலை இந்திய ராணுவம் வெற்றிகரமாக நடத்தி முடித்திருக்கின்றது. பாகிஸ்தான் நாட்டை சார்ந்த அந்த நாட்டுக்குள் இருந்து பயிற்சி பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய எண்பதுக்கும் கூடுதலான பயங்கரவாதிகள் நேற்று இரவு வேட்டையாடப்பட்டிருக்கின்றார்கள். ஒட்டுமொத்தமாக அவர்களுடைய பதுங்கு குழிகள் கண்டறிந்து அழிக்கப்பட்டிருக்கின்றன. அதாவது தரையின் மீது இருக்கக்கூடிய கட்டுமானங்களை அழிப்பதற்கு ஒரு வகையிலான ஏவுகணையை இந்திய ராணுவம் பயன்படுத்தி இருக்கின்றது. பதுங்கு குழிகளுக்கு உள்ளே சென்று தாக்குதல் நடத்தக்கூடிய விதமான குண்டுகளை இந்திய ராணுவம் பயன்படுத்தி இருக்கின்றது. வானில் இருந்து தரையில் இருக்கக்கூடிய இலக்குகளை துவம்சம் செய்வதற்காக இந்திய ராணுவத்தின் வசம் இருக்கக்கூடிய ஏவுகணைகள், குண்டுகள் பார்த்து பார்த்து தேர்வு செய்யப்பட்டு இந்த தாக்குதலுக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன என்ற விவரம் வெளிவந்திருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று போருக்கு பிறகு முப்படைகளும் களத்தில் இறங்கிய ஒரு நிகழ்வாக இதுதான் பார்க்கப்படுகின்றது. எழுபத்தி ஒண்ணுக்கு பிறகு மிகப்பெரிய அளவிலே ஒரு போரை முப்படையும் இணைந்து எதிர்கொண்டிருக்கின்றார்கள் என்ற தகவல் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். தரைப்படை, கடற்படை, வான்படை என்று முப்படை தளபதிகளை பிரதமர் ஏன் தொடர்ந்து சந்தித்துக் கொண்டிருக்கின்றார்? இன்னும் ஏன் தாக்குதல் நடத்தப்படவில்லை? தொடர்ச்சியான சந்திப்புகள் மட்டும்தான் இருக்கின்றன, தாக்குதல் நடவடிக்கை இல்லையே என்றெல்லாம் சமூக வலைதளங்களில் பலரும் எழுதி கொண்டிருந்தார்கள். ஆனால் ஒரு நாட்டினுடைய எல்லைக்குள் ஊடுருவி சென்று தாக்குதல் நடத்துவதாக இருந்தாலோ அல்லது ஒரு நாட்டின் தீவிரவாத முகாமை நம்முடைய எல்லையிலிருந்து தாக்குதல் நடத்துவதாக இருந்தாலோ கூட அதற்கு ஒரு உரிய திட்டமிடல் வேண்டும், காலக்கெடு வேண்டும். உளவுத்துறையின் தகவல் அடிப்படையில் தான் ஒவ்வொரு நகர்வையும் மிக கவனமாக எடுத்து வைக்க முடியும். அதுவும் இந்தியா போன்று ஜனநாயகத்தை மதிக்கக்கூடிய ஒரு நாடு உலகளவில் பல்வேறு நாடுகளுக்கிடையே சண்டை ஏற்படும் பொழுது அந்த சண்டையை தீர்த்து வைப்பதற்காக இரண்டு நாடுகளும் வந்து அமர்ந்து பேசக்கூடிய விதமாக தன்னை உலகளவில் சர்வதேச அரசியலில் நிலைநிறுத்திக் கொண்டிருக்கக்கூடிய இந்தியா போன்ற ஒரு நாடு போர்க்காலங்களில் பொறுப்புடன் ஈடுபடுவது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படும். அந்த அடிப்படையில் தான் இந்திய ராணுவம் எந்த வகையிலும் பாகிஸ்தான் நாட்டு மக்கள் இந்த தாக்குதலில் உயிரிழந்துவிடக் கூடாது என்பதில் கவனமாக இருந்தது. எனவேதான் உளவுத்துறையினர் தரக்கூடிய தகவலை எல்லாம் ஆராய்ந்து பார்த்து எந்த இடத்தில் தாக்குதல் நடத்தினால் அப்பாவி பாகிஸ்தான் மக்கள் உயிரிழக்க மாட்டார்கள் என்பதை கண்டறிந்து அதுபோன்ற இடங்களில் இருக்கக்கூடிய தீவிரவாத நிலைகள் மீது மட்டும் தாக்குதல் நடத்தி இருக்கின்றார்கள். இந்த தீவிரவாதிகளை பொறுத்தவரை அது ஜெய்ஷ் இ முகமதாக இருந்தாலும் சரி, லஷ்கர் இ தொய்பாவாக இருந்தாலும் சரி, எப்போது வேண்டுமானாலும் இந்திய ராணுவத்தினுடைய தாக்குதலுக்கு தாங்கள் இலக்காக கூடும் என்ற ஒரு உயிரச்சம் அவர்களுக்கு எல்லா காலகட்டத்திலும் உண்டு. அதன் காரணமாகத்தான் கராச்சி போன்ற மக்கள் அடர்த்தி நிறைந்த நகரங்களில் மக்களுடைய குடியிருப்புகளுக்கு உள்ளாகத்தான் அவர்களுடைய தலைமையகங்களை அமைத்துக் கொள்வார்களாம். அது மட்டுமல்லாமல் பதுங்கு குழிகள் என்பது கூட அவர்கள் மேலே குடியிருப்புகள் இருக்குமாம், அதற்கு கீழே தான் பதுங்கு குழிகள் அமைத்துக் கொள்வார்களாம். ஏனென்றால் இந்திய ராணுவம் தாக்குதல் நடத்தும் பொழுது பொதுமக்கள் இருந்தால் எந்த வகையிலும் அந்த இடத்தில் தாக்குதலை இந்திய ராணுவம் நடத்தாது. பயங்கரவாதிகள் பதுங்கி இருந்தாலும் பயங்கரவாதிகள் மக்களை பாதுகாப்பு கேடயமாக பயன்படுத்துகின்றார்கள் என்றால் அந்த இடத்தில் இந்திய ராணுவம் பின்வாங்கத்தான் செய்யுமே தவிர ஒருபோதும் பத்து பயங்கரவாதிகளை அழிக்க வேண்டும் என்பதற்காக ஒரு அப்பாவி மக்கள் உயிரிழக்க வேண்டும் என்ற சூழலை இந்திய ராணுவம் உருவாக்காது. அதுபோன்ற இந்திய ராணுவத்தின் மனிதாபிமான நடவடிக்கைகளை இந்திய ராணுவத்தின் பலகீனமாக தொடர்ந்து பயங்கரவாதிகள் பயன்படுத்தி கொண்டிருந்தார்கள். ஆனால் அதையும் கடந்து இந்த பயங்கரவாதிகள் வெளியில் எந்த பகுதிக்கெல்லாம் வருகின்றார்கள்? ஏனென்றால் ஆண்டுக்கு ஆயிரம் பேரை தேர்வு செய்து பயிற்சி கொடுப்பதாக சொல்லுகின்றார்கள். பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய அந்த மூளைச்சலவை செய்யப்பட்ட இளைஞர்களை அழைத்து வந்து அந்த காடுகளுக்குள் வைத்துதான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில் இருக்கக்கூடிய காடுகளுக்கு உள்ளே கொண்டு வந்து அவர்களுக்கான தீவிரவாத பயிற்சியை தொடர்ந்து வழங்கி வந்திருக்கின்றார்கள். அதுபோன்ற இடங்களை கண்டறிந்து அந்த புதிதாக தீவிரவாத குழுக்களில் ஆயுத பயிற்சி கொடுப்பதற்காக இளைஞர்கள் அழைத்து வரப்பட்ட இடத்தை கண்டறிந்து இந்த தாக்குதலை நடத்தி இருக்கின்றது வெற்றிகரமாக இந்திய ராணுவம் என்ற தகவல் வெளியிடப்பட்டிருக்கின்றது. தாக்குதல் விவரங்கள் வெளியாகி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கடற்படை, தரைப்படை வீரர்களும் வான்படை வீரர்களும் ஒருங்கிணைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுக்கு பிறகு கிட்டத்தட்ட அறுபது ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு வெற்றிகரமான தாக்குதலுக்காக முப்படையினரும் இணைந்து செயல்பட்டிருக்கின்றார்கள் என்ற விவரம் வெளிவந்திருக்கின்றது. கார்கில் போர்க்காலத்தில் கூட தரைப்படையின் பங்களிப்பு தான் பெரிய அளவில் இருந்தது. ராணுவ டேங்குகளை தான் மிகப்பெரிய அளவில் இந்திய ராணுவம் நம்பியிருந்தது. ஆனால் இப்பொழுது நிலைமை தலைகீழாக மாறியிருக்கின்றது. எல்லையில் இருக்கக்கூடிய சீனா போன்ற நாடுகளின் அச்சுறுத்தல் காரணமாக நம்முடைய ராணுவ வல்லமை என்பது தொடர்ந்து அதிகரித்துக் கொண்டே இருக்கின்றது. சீனா போன்ற நாட்டை எதிர்கொள்வதற்கு தயாராகக்கூடிய அளவிற்கு நாம் ராணுவ பலத்தோடு இருக்கின்றோம். எனவே பாகிஸ்தானை எதிர்கொள்வது என்பது நமக்கு ஒரு பொருட்டே கிடையாது என்பதைத்தான் இன்று நடைபெற்று முடிந்திருக்கக்கூடிய இந்த தாக்குதல் சம்பவங்கள் நமக்கு எடுத்து கூறுகின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து போர் காலகட்டங்களில் எல்லாம் இந்தியாவிடம் மிகப்பெரிய அளவில் இது போன்று ராணுவ பலம் இல்லாத ஒரு சூழ்நிலை இருந்தது. பெரிய அளவில் ஆயுதங்கள் இல்லை, விமானப்படை இல்லை. முழுக்க முழுக்க ராணுவ வீரர்களும் அவர்கள் கைகளில் இருக்கக்கூடிய துப்பாக்கிகளையுமே நம்பி ஒரு காலகட்டத்தில் இந்திய ராணுவம் இருந்தது. ஆனால் இன்று நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம், அந்த நாட்டினுடைய எல்லைக்கு உள்ளே செல்லாமலே கிட்டத்தட்ட முன்னூறு கிலோமீட்டர் தூரம் வரை இந்தியாவின் எல்லைக்குள் இருந்தே பாகிஸ்தான் எல்லைக்குள் முன்னூறு கிலோமீட்டர் தூரம் வரை ஊடுருவி சென்று கீழே விழுந்து தாக்குதல் நடத்தக்கூடிய ஏவுகணைகளை ரஃபேல் உள்ளிட்ட நவீன விமானங்களை கொண்டு இந்திய ராணுவம் பயன்படுத்தி இருக்கின்றது என்பதை பார்த்திருக்கின்றோம். இந்தியாவில் நிதி ஒதுக்கும் பொழுதே பட்ஜெட்டிலே மிக அதிக அளவிலான நிதியை ராணுவத்துறைக்கு ஒதுக்குவார்கள். அதற்கான காரணம் என்ன என்பதையும் இன்று அனைவரும் அறிந்து கொள்ள முடியும். அந்த அளவு நாம் பயன்படுத்தி இருக்கக்கூடிய ஒவ்வொரு குண்டுகளும் ஒவ்வொரு எரிகணைகளும், அதாவது ஏவுகணைகளும் பல கோடி ரூபாய் மதிப்புடையதாக இருக்கின்றன. அதன்படி ஸ்கால்ப் ஏவுகணை என்பது இருபத்தி ஒரு கோடி ரூபாய் மதிப்பு கொண்டது ஒரு ஏவுகணை. ஹேமர் குண்டுகள் என்பது ஒவ்வொரு குண்டும் கிட்டத்தட்ட இரண்டரை கோடி ரூபாய் மதிப்பிலான ஹேமர் குண்டுகள். இது போன்று நவீன குண்டுகளை கொள்முதல் செய்து உலக அரங்கில் எவையெல்லாம் தரமானதாக இருக்கின்றனவோ அந்த ஆயுதங்களை எல்லாம் பயன்படுத்தி இந்த ராணுவ வல்லமை கொண்ட நாடாக இந்தியா தன்னை நிலைநிறுத்தி கொண்டிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில்தான் உளவுத்துறை, தரைப்படை, கடற்படை, வான்படைக்கு வழங்கியிருந்த தகவல் அடிப்படையில் ஒருங்கிணைந்து ஒரு வெற்றிகரமான தாக்குதலை இந்தியா நடத்தி இருக்கின்றது. இந்தியா தாக்குதலை நடத்திய பிறகு வெளியிட்டிருந்த அந்த அறிக்கையிலேயே பாகிஸ்தான் நாட்டின் ராணுவ நிலைகள் குறி வைக்கப்படவில்லை என்பதை அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருந்தார்கள். முழுக்க முழுக்க பாகிஸ்தான் எல்லைக்குள்ளும் ஆக்கிரமிப்பு காஷ்மீரின் பாகிஸ்தான் பகுதியிலும் செயல்படக்கூடிய பயங்கரவாத அமைப்புகளை மட்டும்தான் அவர்களை இலக்காக வைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது என்பதை இந்திய ராணுவம் தரப்பில் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கின்றார்கள். எனவே பாகிஸ்தான் ராணுவத்தை நோக்கி இந்திய ராணுவத்தின் தாக்குதல் இன்னும் தொடங்கவில்லை. அதற்கான சூழலை உருவாக்க வேண்டும் என்றால் அது பாகிஸ்தான் தான் உருவாக்க வேண்டும். ஒருபோதும் இந்தியா எந்த ஒரு நாட்டுக்கு எதிராகவும் அணு ஆயுதங்களை முதலில் பயன்படுத்தாது. தன்னுடைய பாதுகாப்புக்காக மற்ற நாடுகள் அணு ஆயுதத்தை பயன்படுத்தும் பொழுது தனது பாதுகாப்புக்காகத்தான் இந்தியா அணு ஆயுதங்களை பயன்படுத்தும். அதுபோன்ற ஒரு சூழ்நிலையில் தான் இந்திய ராணுவம் இந்த வெற்றிகரமான தாக்குதலை முப்படைகளுடன் இணைந்து தாக்கி முடித்திருக்கின்றார்கள் என்ற விவரம் வெளியிடப்பட்டிருக்கின்றது. ரஃபேல் அதிநவீன போர் விமானம் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. மேலும் மிராஜ் உள்ளிட்ட விமானங்கள் எல்லாம் இந்தியா வசம் இருக்கின்றன.
ரஷ்ய தயாரிப்பான பல்வேறு விமானங்கள், மிக் ரக விமானங்களும் இந்தியா வசம் இருக்கின்றன. தேவைப்பட்டால் மிகப்பெரிய அளவிலே போர் விமானங்களை பயன்படுத்துவதற்கு இந்தியா தயாராக இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் அர்ஜுனா உள்ளிட்ட ராணுவ டேங்குகளும் இந்திய படையில் இருக்கின்றன. அவையும் தேவைப்பட்டால் பயன்படுத்த தயார் நிலையில் உள்ளன.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.